அனைவருக்கும் வணக்கம். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்றால் என்ன? இந்த சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் எப்போது ஏற்பட போகிறது? சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? அதே போன்று சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? இந்த ஆண்டு சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் இரண்டாவது முறையாக எப்போது தோன்றுகிறது என்று பார்க்கும்போது வருகின்ற செப்டம்பர் மாதம் வருகின்ற 7ஆம் தேதி இந்த அரிய நிகழ்வானது நடைபெறப் போகிறது. வானில் நடைபெறக்கூடிய அற்புதமான அதிசயமான நிகழ்வுகளில் ஒன்றாக கிரகணம் இருக்கிறது. சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் இருக்கிறது. செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் 21ஆம் தேதி நடைபெற போகிறது. அதே போன்று சந்திர கிரகணமும் முழுமையான சந்திர கிரகணமும் 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த 7ஆம் தேதி நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் என்பது இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:52 வரை நீடிக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது எதிர்மறையான சிந்தனைகளும் ஆற்றல்களும் ஏற்படலாம். எனவேதான் கிரகணங்கள் என்று சொன்னாலே சற்று கவனத்துடன் அணுக வேண்டும். இந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடம் இரவில் ஏற்படுவதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஓய்வெடுப்பதால் நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இரவு நேர பணியில் இருப்பவர்கள் மட்டும் சில விஷயங்களை செய்யலாமா வேண்டாமா என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். இந்தியாவில் இந்த வருடம் சந்திர கிரகணத்தை பார்க்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக பார்க்க முடியும். இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக பார்க்க முடியும். பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனினுடைய நிழல் பூமியின் மீது பதிவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக பூமியை வந்து அடையாமல் சந்திரன் அதை தடுக்கிறது. சூரியனை வலுவிழக்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக சூரிய கிரகணம் பார்க்கப்படுகிறது. இந்த கதிர்வீச்சுகளாலும் எதிர்பாராத சிக்கல்கள் வரலாம். அதனால்தான் கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் மட்டும் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன்படி செயல்படுவதால் பல சிரமம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் குறையும். இது அறிவியலா ஆன்மீகமா என்று பார்த்தால் நிச்சயமாக ஆன்மீகம்தான். அறிவியலையும் ஆன்மீகத்தையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அறிவியலில் பல காரணங்கள் மாறும். இன்றைக்கு இருப்பது நாளைக்கு இல்லை என்று சொல்லப்படும். ஆனால் ஆன்மீகம் அப்படியல்ல. அதன் ஆழ்ந்த உள்நோக்கம் என்பது வேறொன்றாக இருக்கும். எனவே சூரிய கிரகணமாக இருந்தாலும் சந்திர கிரகணமாக இருந்தாலும் இறைவனின் ஆற்றலை குறைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இறைவன் வலுவிழக்கக்கூடிய வேளையில் இப்போது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடைபெற்றாலும் ஆலயங்கள் அனைத்தும் மூடப்படும். எனவே இந்த வேளையில் வீட்டில் இருப்பதே சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரிய கிரகணத்தின் போது எப்படி சூரியனின் ஆற்றல் முழுமையாக பூமியை வந்தடையவில்லையோ அதே போன்று சந்திர கிரகணத்தின் போது சந்திரனின் ஆற்றல் முழுமையாக சந்திரனை சென்றடையாது. ஏனென்றால் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் போது முழுமையாக பூமியின் நிழல் சந்திரனின் மீது படுகிறது. முழுமையாகவோ அல்லது பகுதி இடங்களையோ மறைக்கலாம். முழு சந்திர கிரகணம் என்பது முழுமையாக சந்திரனை மறைப்பது. பகுதி சந்திர கிரகணம் என்பது சிறு பகுதியின் ஒளியை பிரதிபலிக்கும் தன்மையை மறைக்கும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் முழுமையாக சூரியனின் ஒளியை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பில் ஏற்படக்கூடிய மந்தமான சூழல்தான் சந்திர கிரகணம் என்று பார்க்கப்படுகிறது. சந்திரன் வலுவிழக்கக்கூடிய அமைப்பாக சந்திர கிரகணம் இருக்கிறது. இந்த நிகழ்வின் போது நேரடியாக சூரியனினுடைய ஒளி சந்திரனின் மீது படாத வகையில் பூமியின் நிழலானது சந்திரனை ஆட்கொள்ளும் போது ஒளிச்சிதறல் காரணமாக இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் முழுமையாக சிவப்பு நிறத்தில் தோற்றமளிக்க போகிறார். அதே சமயம் பகுதி நேர சந்திர கிரகணத்தின் போது சில இடங்களில் கருமையாகவும் சில இடங்களில் சிவப்பாகவும் தோன்றும். ஆனால் இந்த வருடம் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் என்பது அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் இந்த நிகழ்வை, வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வை பார்த்து மகிழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்தி பார்த்து மகிழுங்கள். ஆனால் அதே சமயம் சில நடைமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமும் உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். பொதுவாக இந்த கிரகணம் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்றால் இரு கிரகணத்தின் போதும் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சின் காரணமாக சில பாதிப்புகள் வருகிறது என்று அறிவியல் சொல்கிறது. எனவேதான் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். வெறும் கண்களால் பார்க்கலாம், அதே சமயம் உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். ஆனால் சில குறிப்பிட்டவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்றவற்றை பார்ப்பது நல்லது. வருகின்ற 7ஆம் தேதி முழுமையாக சந்திர கிரகணமும் 21ஆம் தேதி அதை தொடர்ந்து சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்த்தால் நிச்சயமாக மிக நுணுக்கமான கூர்மையான ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை பயன்படுத்தி பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் நிச்சயமாக தவிர்த்திடுங்கள். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் இரவு நேர பணிகளில் கவனம் செலுத்தி இரவு நேர பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. உணவு உண்ணுதலும் தண்ணீர் அருந்துதலும் இந்த வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். உணவு மற்றும் தண்ணீர் எடுப்பதன் மூலம் கிரகண தோஷத்தினால் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுப்பார்கள் பெரும்பாலும். எனவே நிச்சயமாக பிரச்சனை இல்லை. ஆனால் இரவு நேர பணிக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள் இது போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்று பயணங்களை இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் மேற்கொள்ள வேண்டாம். எதிர்மறையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே போன்று வெளியில் அதிக நேரம் இருப்பதையும் தவிர்த்து விடுங்கள். கிரகணம் நடைபெறும் போது வெளியில் இருப்பதையும் தவிர்ப்பது பல மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில் இருப்பதை தவிர்ப்பதன் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமல்லாது எப்போது கிரகணம் நடைபெற்றாலும் மங்களகரமான காரியங்களை திட்டமிடுதல், மங்களகரமான காரியங்களை செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். ஏனென்றால் மங்களகரமான காரியங்கள் சில எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். எனவே அது போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் என்ன செய்யலாம் என்று கேட்டால் நிச்சயமாக ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். எனவே வீட்டில் இருப்பதுதான் சால சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் வீட்டில் இருப்பது நல்லது. அதே சமயம் இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம், இறைவனிடம் மன்றாடலாம். இரவு நேரம் என்றால் நிச்சயமாக ஓய்வெடுக்கலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிரகணங்களால் பாதிப்பு ஏற்படாது. அதே சமயம் கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக அடுத்த நாள் காலையோ அல்லது கிரகணம் முடிந்ததற்கு பிறகோ எழுந்து நீராடி குளித்துவிட்டு பிறகு வீட்டை சுத்தம் செய்யலாம். வீட்டை சுத்தம் செய்வதாலும் சில பணிகளை சுத்தமாக மாற்றுவதாலும் கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். ஆன்மீகத்தையும் அறிவியலையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். அறிவியலின்படி சில கதிர்வீச்சுகள் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. எனவே கிரகணத்தின் போது சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது இந்த சந்திர கிரகணத்தை நிச்சயமாக பார்க்கலாமா வேண்டாமா என்று கேட்டால் வானில் நடைபெறக்கூடிய அற்புதமான நிகழ்வை பார்க்கலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. பார்க்கும்போது உயரமான இடங்களில் இருந்து பார்க்க வேண்டும். வீட்டில் இருக்கும்போது வீட்டின் மாடியில் மற்ற வெளிப்புறங்களில் வெளிச்சம் இல்லாமல் பார்த்தால் வானில் எந்த விதமான மேகமூட்டமும் இல்லை என்றால் பளிச்சென்று இந்த அற்புதமான நிகழ்வை பார்த்து மகிழ முடியும். அதே சமயம் சில விஷயங்களை கடைபிடிங்கள். நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்வில் சூரிய மற்றும் சந்திர கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும்.